அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட கடனும் காணாமல் போக இந்த ஒரு நம்பரை உங்கள் விரலில் எழுதுங்கள், பணம் பெருகும், கடன் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கடன் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக எல்லாருக்கும் அதுதாங்க இருக்குது. நம்மளுடைய சேனலில் இந்த கடன் தீர்வதற்கும் பணம் பெருகுவதற்கும் பல பரிகாரங்கள், பல சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸ் இப்படின்னு பல பதிவுகள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு அது ட்ரை பண்ணியிருப்பாங்க, அது வந்து கை கொடுக்காம போயிருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப நான் பல சூட்சமமான பதிவுகளை போட்டுகிட்டே வரேன். எல்லாருக்கும் எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போது நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலைகளில் கடன் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக போச்சு. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் வாங்க அவ்வளோ பயப்படுவாங்க. கடன் வாங்குறதையே ஒரு கௌரவ குறைச்சலாக நினப்பாங்க. ஐயோ இது இவங்ககிட்ட எல்லாம் எப்படி போய் நம்ம கடன் வாங்குறது, அப்படி கடன் வாங்கி ஒரு விஷயம் பண்ணணுமா அப்படிங்கிறதையெல்லாம் யோசித்து தன்னுடைய செலவுகளை சுருக்கி கொண்டு கடன் வாங்குவதை தவிர்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மள்கிட்ட ஏகப்பட்டது இருந்தாலும் அதை வைத்து வாழாமல் மேலும் இஎம்ஐயில் க கடன் ஈஸியாக தர்றாங்க அப்படிங்கிறதற்காக கடனை வாங்கி நம்ம நிறைய செலவு செஞ்சுட்டு அதனால் பலரும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஒரு சிலர் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம கடன் வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி வாங்கிய கடனை நாம் திருப்பி செலுத்துவதற்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஏஞ்சல் லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் செய்யக்கூடியது தான். அதனால் இதை யார் வேணாலும் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் இதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எப்படிம்மா இந்த நம்பரை எழுதுனா நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பணத்தை காந்தம் போல் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ பண வரவு உங்களுக்கு அதிகரிச்சிட்டாலே கடன் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிருவீங்க இல்லையா? மேலும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் இந்த பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை நீங்கள் எழுதி பாருங்க. இதை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் எழுதணுங்க. அதை நீங்கள் கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்கேஸ் இடையில ஒன்ஸ் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, மறந்துட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க திரும்பவும் நீங்கள் ஃபஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் கண்டினியூஸாக ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் ஒரு ரிமைண்டர் கூட வச்சுக்கோங்க. காலையில் எழுதிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அது வந்து அந்த நம்பர் வந்து உங்கள் கையில் இருந்தால் போதும். அதுக்கு மேலே அது தானாக அழியுது அப்படிங்கிறப்ப பிரச்சனை இல்லை. நீங்களாக எதையாவது ஒன்றை போட்டு வாஷ் பண்ணாமல் இருந்தால் போதும், அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு ஒரு முறை நல்லா டார்க்காக எழுதிருங்க. எழுதிட்டு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே விட்டுடுங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். இந்த நம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பண வரவை ஃப்ளோரியண்ட்டாக வர வச்சுக்கிட்டே இருக்கும். தினம் தினம் பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பண வரவின் மூலமாக உங்களுடைய பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனைகளையும் தீர்ப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியும். இந்த நம்பரை தான் நீங்கள் எழுதணும். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறை அப்படிங்கிறதுனால ஆண் பெண் இருவருமே தாராளமாக எழுதலாம். இது ஒரு எந்த ஒரு மந்திர வழிபாடுகளோ இல்லை பூஜை முறைகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பத்து ரூபா கூட நம்மளுக்கு செலவில்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மா பேனா, பென்சில், மார்க்கர் இப்படின்னு எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு வந்து இங்கே இந்த நம்பரை நம்ம எங்கே எழுதணும் அப்படின்னா உங்களினுடைய இடது கையின் உள்ள மோதிர விரலில் இதை எழுதணும். உங்கள் இடது கையின் மோதிர விரலில் ஒன் டூ ஒன் டூ அப்படின்னு இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதில் நல்லா டார்க்காக ஒன்ஸ் எழுதும் பொழுதே நல்லா டார்க்காக எழுதிருங்க. எழுதிட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. அது வந்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தாராளமாக பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த ஒரு நம்பர் வந்து உங்கள் கையில் அழியாமல் ஒரு ஆஃப் அன் அவர் இருந்தாலே அது வந்து போதுமானது. ஃபுல் டே இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கூட கிடையாது. அது இருக்குது ஃபுல் டே வந்து க அழியாமல் என் கையில் இருக்குது அப்படின்னா அது ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஐயோ ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கக்கூடாது, அதை போய் நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னும் நீங்கள் நினைக்க வேண்டாம். அரை மணி நேரம் குறைந்தது இருக்க வேண்டும். அதற்கு மேலே எத் எவ்வளவு நேரம் இருக்குதோ உங்கள் கையில் அது இருக்கட்டும், அது பிரச்சனையே கிடையாது. நீங்களாக வந்து அதை வந்து அழிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து இந்த நம்பர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு அந்த பண வரவை அதிகரித்து கொடுக்கும். அதனால் கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருக்குறீங்க இல்லை வேறு ஏதாவது ஒரு தீட்டு இருக்குதுன்னா கூட நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இதை வந்து தாராளமாக எழுதலாம். ஒன்ஸ் காலையில் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எழுதிக்கிட்டே இருங்க.
இடையில ஸ்கிப் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா இதை இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அப்போ நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்துலேயும் எழுதலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் எழுதலாம். இது வந்து நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. அதனால் இதை வந்து நீங்கள் யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து வெளியூர் போகிறீங்க, நாங்கள் ஒரு ஒன் வீக் வெளியூரில் இருப்போம்மா அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து காலையில் நீங்கள் எழுதிருங்க. ஒன்ஸ் நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா போதும், அது உங்கள் கையில் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். இப்படி நீங்கள் கண்டினியூஸாக ஃபார்ட்டி எயிட் டேஸ் எழுதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். கடன் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக உங்களுக்கு தீர்ந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.